அத்தை, இன்னைக்கு தீபாவளி. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருமே இங்கே தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வாழ்ந்த வீட்டில் கொண்டாடுற கடைசி தீபாவளி இதுதான். அடுத்த வருஷம் மாமா ரிட்டையர்ட் ஆயிடுவார், ஊருக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன். நீங்கள் இங்கே தான் எங்கேயாவது இருந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். குழந்தைங்க, சேச்சி, சிந்து, உங்கள் மாமனார், மாமியார், ரமணி அக்கா, ரமேஷ் அண்ணன் எல்லாம் இருக்காங்க.
பயமா இருக்கு.
ஓ.
டேய் வேண்டாம்.
ஓ, அழகா.
வேண்டாம். டேய் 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 டேய், சுட்டா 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 சுட்டாத.
ஓ, சுட்டாடா சுட்டாடா. ஓ.
வேண்டாம் வேண்டாம்.
கொஞ்சம் வச்சுடு.
வேண்டாம் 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 வேண்டாம். முட்டை சுட்டாத முட்டை.
அப்பா கூட, அத அப்பா கூட. டேய்,
டேய், டேய், டேய், டேய்.
அப்பா கூட.
வேண்டாம் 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 வேண்டாம். ம், அப்பா சுடு.
சுடாத சுடாத சுடாத.
சுனில் சுனில்.
அதோ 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 ஐயா சுடு. ஆ
வேண்டாம். ம்.
ம் ஓ, இன்னும் கொஞ்சம் வச்சுடு.
விஷயம்.
ஆ சேச்சி,
இந்த நெஞ்ச ஒட்டி வர்ற பீஸ் இதெல்லாம்.
இதெல்லாம் உடம்பு பீஸா?
இதெல்லாம் வந்து இது பீஸு. இது மட்டும் பார்த்து அழுகாம
என்ன வீடியோவா? சமைக்கும் போது எடுக்கணும். அண்ணன் சமைக்கும் போது எடுக்கணும்.
அவங்க அண்ணன் கஷ்டப்படுறது வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அப்படியா?
என்ன அப்பா கூட ஒரே என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது.
ஜால.
ஆல்வேஸ் என்டர்டைன்மெண்ட் எங்க டாடி கூட.
சரி.
இது இப்படித்தான் இருந்தது.
ஏய் ஏய், வெடிக்கலடா, போடா.
வெடிக்கல.
சவுண்டு மட்டும்தான் வருது. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
சரி, இன்னொரு பெட்டி எடுத்துட்டு வா.
அங்கேயே போட்டு வெடிச்சுக்காத. இங்கே பாரு, உட்காரு, உட்காந்து வெடி.
ம், உட்காரு, நல்லா உட்காரு, உட்காரு. ம். போ.
மனசாட்சியே இல்லாம பேசாதீங்க
What is this?
என்ன? மத்தி மீன் குழம்பு அமிர்தவெளி ஸ்டைல். சங்கரா மீன் குழம்பு சிபியா ஸ்டைல்.
ஸ்டைலே காணோம்.
மீன் வறுவல்.
ஸ்டைலுங்கிறீங்க.
இதுதான் ஸ்டைல். மீன் வறுவல் அமிர்தவள்ளி ஸ்டைல். காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் செஞ்சுட்டு இருக்கோம் எல்லாம்.
என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க?
மீன் குழம்பு. ஆனால் எங்கள் வீட்டில் ஜென்ஸ் எல்லாம் கொஞ்சம் சோம்பேறிங்கிறனால எடுத்துகிட்டு வந்ததே 10 o'clock தான் எடுத்துகிட்டு வந்தாங்க.
இரு.
புடிச்சிருச்சா?
பிடிச்சிருச்சு.
புடிச்சிருச்சு. ஆ சரி.
கூட ஆமாம். ஊ ஊ.
அழகா வாங்கிட்டீங்க.
ஊ ஊ ஊ ஊ ஆ இல்லை, ஆ சொல்லு. திறக்கிறதா? ம். இப்படி பண்ணுக்கிறதா? ஆ, மேலே பாரு, மேலே பாரு. ஆ.
ஏன் கண்ண முடிக்க?
ஆ ஆ ஆ சரி சரி. இது கையில் பண்ணு. இது கூட காட்டுத்தாங்க. ஆ ஆ.
ஆ.
ஆ, இல்லை, இப்படி பண்ணணும், இப்படி.
சரி சரி. சூப்பரா.
சேச்சி, சேச்சி, இங்க வாங்க. சேச்சி சேச்சி பா தோ தோ பா.
ஏன் அம்மாக்குள்ள ஒன்று வச்சு விடுனியா?
ம்.
மயிலு முன்னாடி வா, கையை நீட்டிட்டு வா. ஒன்னாகாத வா. அப்ப போ முன்னாடி.
வைக்கல வைக்கல, என்ன வைங்க.
ஏன்?
வைங்க. அது கையில தெரிக்கும் போல அது.
ஏ, இது
ஆ, அது.
இங்க வா, சரி வேற எடுத்துட்டு வா.
இந்தாங்க.
ஏய்.
ஆ, இந்தாங்க, இதுல வைங்க, வாங்க.
மயில் இல்லைன்னா இதுல வை, வா.
இது தெரிக்காது, வா.
மயிலே.
உஸ்வான் வெடிக்குதா?
ஆமா.
ஹாப்பி தீபாவளி.
பார்த்து
இதை வச்சு இந்தா சாமி.
ஹாப்பி தீபாவளி.
ஏய் ஏய், அங்க பாத்து. இந்தா.
ஹாப்பி தீபாவளி. ம், இன்னும் பிடிக்கல, வைங்க வைங்க வைங்க. பிடிச்சா சொல்றேன் நானு. ஆ, பிடிச்சிருச்சு, விட்ரு. வச்ச ஆள் அப்படி. ஆ, வந்துருங்க.
கொடுத்தாங்க, நீங்க வந்து கொடுக்கல என்ன?
இவ இருக்கா பாத்தியா? வீட்டுக்கு வந்தவங்க தான் தீபாவளிக்கு ஸ்வீட் கொடுப்பாங்க. ஐயோ காத்துலயே விடக்கூடாது.
டேய், என்னடா இது?
எங்க இது என்ன குனாஃபா சொல்லிடு. குனாஃபா
ஆ?
குனா அப்பாட்ட பார்த்து சொல்லிடு.
இங்க என்னது?
தங்க சொல்லிடு.
ஆ?
இது என்ன தங்க? குனாஃபா. சி சொல்லிடு, அப்பாட்ட சொல்லிடு. குனாஃபா அப்பாக்கு தெரியாத சொல்லிடு.
இங்க என்னது?
குனாஃபா. குனிப்பா. குனிப்பா இல்ல குனியாமப்பா? அதாவது சேமியாவை இது பண்றாங்க.
சரி, கீழே போடுங்க.
ஒரு இதுல வந்து பப்ஸ் இருக்குதுல்ல, பப்ஸை வந்து ஈரம் பண்ண எப்படி இருக்கு, சுகர் சிரப் போட்டா அப்படி இருக்குது.
நம்ம விளையாடுவோம். கீழே போடுங்க, கீழே போடுங்க.
உட்காரு உட்காரு.
இதுக்கு தான் ஹைப் கொடுத்துட்டு இருக்காங்க எல்லா ரிவ்யூவரும்.
இந்தா.
சரி சரி சரி.
குனாஃபா குனாஃபா நல்லா இருக்கா?
அவுட் ஆயிட்டீங்களா?
நீ எல்லா ஸ்வீட்டையும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவ. உனக்கு ஸ்வீட்டே நல்லா தான் இருக்கு.
வாய பாருங்களேன்.
அழகா இருக்கு.
இல்ல, கேவலமா இருக்கு.